ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த தோட்டத்துக்கு போனதில் ஆற்றுல வெள்ளம் அடைச்சிருந்து ஆற்றுல வெள்ளம் அடைச்சிருந்துன்னா ஓட வழியாக போன தண்ணி எல்லாம் வத்திருச்சு. அப்போ நான் அங்கோட்டு போகிற விதத்தில் போகிற வழியில் எல்லோரும் வெள்ளம் கிடந்து காலையில். அப்போ நான் நினச்சி சரி வரம்பை பார்க்கலாம் அப்படின்னு வரம்பு அது ரிட்டன் வர விதத்தில் வெள்ளம் வத்திருச்சுங்க. வெள்ளம் வத்திருந்து பார்க்கும்போது அதில் ஒரு பெரிய மீன் கிடந்துங்க. பெரிய மீன் இருந்துச்சுன்னா அப்போ தான் தண்ணி வத்திருக்கு. அதுக்கு உசுறு இருந்து பார்த்துருங்க, உங்களை பார்த்தா தெரியும். வாய் வாயாக போட்டு பிளந்துட்டே இருந்து உசுறு இருக்குது. பாய்க்குள்ளே வேறு எதுவும் மீன் உண்டாச்சு ரெண்டு கிண்டி கிண்டி பார்த்தேன், வேறு ஒன்றும் காணலை. பாய்க்கெல்லாம் சின்ன மீனெல்லாம் இருந்து பின்ன இருந்தாலும் உசுறு உள்ள மீனெல்லாம் பறக்கி சருவத்தில் போட்டுட்டு எல்லாம் பறக்கி எடுத்தேன். இந்த மீன் பேர் என்னன்னுச்சுன்னா ஆரல் மீன். ஆரல் மீன் சொன்னாச்சு இங்கே விலாங்கு மீன், ஆரல் மீன் எல்லாம் உண்டு. இந்த மீன் வந்து குறுக்கில் முள் இருக்கும், அடி வயரில் முள் இருக்கும். அடுத்து ரெண்டாவது இதுக்கு வந்து பாம்பு கலரில் தான் இருக்கும், மஞ்சள் கலர், கருப்பு கலர் அப்படி டிசைனில் இருக்கும். பா மூக்கு வந்து சூம்பி பிடிச்சி நீளத்தில் இருக்கும். வால் வந்து மீன் இருக்க மாதிரி வால் இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து ஆரல் மீன் சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருங்க, இதில் வந்து உசுறு இருக்க மீன் எல்லாத்தையும் நான் பறக்கி போட்டு பறக்கி போட்டுட்டு என்ன பண்ணேன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, இதை எடுத்து பாவம் சின்ன மீன் இல்லை, அதில் கிடந்தால் கண்டிப்பாக செத்து போகும். அதனால் என்னென்ன எடுத்துன்னா நல்லா தண்ணியில் விட்டலான்னு சொல்லிட்டு மீனெல்லாம் பறக்கி பிடிச்சி போட்டேன். பிடிக்க போடாமல் ஒன்று ரெண்டு செத்துருச்சுங்க. வேறு பாய்க்குள்ளதெல்லாம் உசுறு இருந்து உசுறு இருந்ததெல்லாம் பறக்கி போட்டாச்சு. இந்த இந்த மீனோட பேரெல்லாம் கண்ண மீன், கண்ண மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த ஓடையில் வேறு தண்ணி கீழே தான் தண்ணி இருக்குது. அந்த இடத்துல தண்ணி வத்திச்சு, அப்போ தான் வத்தி இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் இதே மாதிரி ஏதாவது மீனோ அதோட தண்ணி வத்தம்போ ஏதாவது சின்ன சின்ன உயிரினங்க இதெல்லாம் செத்து போயிடும். அதனால வந்து நமக்கும் நமக்கும் பலம் இல்லை, அதுவும் உசுறு போயிடும். கண்டா பிடிச்சி வெள்ளத்தில் ந நல்ல தண்ணி பக்கம் அப்பா அப்புறம் அப்புறம் தண்ணி இருந்து பிடிச்சி விடுங்க. அல்லாட்டி வீட்டில் பிடிச்சி கொண்டாங்க, வீட்டில் தொட்டியில் விட்டலாம். உங்களுக்கு கூத்தாடி புழு இந்த கொசுகள்லாம் வாரதுகளுக்கு அதுகளுக்கு நல்ல விஷயம். இங்கே பாருங்கள், அந்த கல் இழக்கிற ஒரு சின்ன ஒரு நண்டு நான் பிடிக்கலைங்க. நண்டு எப்படியும் தப்பிச்சு போயிடும், பிரச்சனை கிடையாது. இன்னும் இல்லைங்க நான் நாலு நாளாக இல்லை அஞ்சு நாளாக உசுரோட தான் இருக்குது. அந்த மண்ணோட மண்ணுக்குள்ளே திரும்பி திரும்பி பாய்க்குள்ள மீனோட பிடிச்சி கொண்டு அதே ஓட வழியாக தான் கிள்ளுட்டு வந்து பார்த்தேன். தண்ணி கொஞ்சம் ஊர் சிலும்பில் வெள்ளம் கிடந்து அப்போ தான் வத்தி வத்தி வந்துகிட்டே இருக்குது. அதில் விடலை. அப்புறம் கொஞ்சம் கீழே தூரத்தில் கொண்டு வந்து உசுரோட கொண்டு விட்டோம் விட்டேன். உங்களுக்கு காட்டி தரேன் அந்த வீடியோ பாருங்கள். பின்ன ஃபுல்லாக காடு காடு பிளேஸாக இது வந்து நமக்கு என்ன வேணும் கிடக்கலாம். அதனால் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு தான் போக வேண்டியிருந்து. இதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் எதாவது இருந்து இதெல்லாம் எடுத்து விடுங்க. இல்லைங்க வீட்டில் கொண்டு வ வளர்க்கலாம். உங்களுக்கு பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் வீட்டில் கொண்டு நான் இதுக்கு முன்னே கொண்டு பிடிச்சி விட்ருக்கேன் வீடியோலாம் உங்களை அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்தா உங்களுக்கு தெரியும். வீட்லேயும் நிறைய மீன்களை பிடிச்சி விட்ருக்கேன் பிள்ளைகளுக்கு விளையாடுக்கு பார்க்க கலர் மீன் மாதிரி உள்ளதெல்லாம். இது நல்லா தண்ணியில் கொண்டு விட்டேன். வெள்ளத்தில் விட்ட வரும் அதில் வந்து ரெண்டு மீன் செத்து போச்சுங்க. பாக்கி எல்லா மீனும் உசுறு இருந்திருக்கு, பாக்கி எல்லா மீனும் குடுகுடுன்னு ஓடிடுச்சு. கீழே வெள்ளத்தில் விட்டதான். இங்கேயும் வெள்ளம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இருந்து இது ஊற்று தண்ணி தான், எப்பவும் ஊறிட்டே இருக்குது. அதனால தான் இந்த இடத்துல பிளேஸில் கொண்டு விட்டேன், தண்ணி வத்தாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்களுக்கு இதே மாதிரி நேரப்போக்குக்கு வீட்டில் இருந்து போர் அடிச்சுட்டு இருந்தால் இதே மாதிரி உங்களுக்கு வெளி பிளேஸ் எல்லாம் வந்துருந்து இதே மாதிரி என்ஜாய் பண்ணலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.